வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். indiragandhi தோற்றார் ரேபரேலியில். மொரார்ஜி தலைமையில் ஜனதா அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஜெயபிரகாஷ் நாராயணன், கிருபலானி போன்றவர்களெல்லாம் ராஜ்காட்டில் உறுதிமொழி எடுத்து பதவி பிரமாணம் செய்தார்கள் அமைச்சர்கள். தமிழ்நாட்டில் ப ராமச்சந்திரன் மத்திய அமைச்சரானார். ஜெகஜீவன் ராம் காங்கிரஸிலிருந்து பிரிந்து சிஎஃப்டி காங்கிரஸ் ஃபார் டெமோக்ரஸி என்று ஆரம்பித்து ஜனதா கட்சியில் அமைச்சரானார். ஒரு பக்கம் மொரார்ஜி தேசாய், ஒரு பக்கம் சரண் சிங், ஒரு பக்கம் ஜெகஜீவன் ராம் பிரச்சனைகள் ஆனன. எழுபத்தேழில் வெற்றி பெற்றவுடன் ஜனதாவில் பிரச்சனைகள் தோன்றின. indiragandhi ஏன் கைது செய்யவில்லை என்று சரண் சிங் கேட்கின்றார். ஜெகஜீவன் ராமுக்கு எப்படியாவது பிரதமர் பதவியில் வந்துவிட வேண்டும், மொரார்ஜியை கீழே இறக்க வேண்டும் என்று நினைக்கிறார். மொரார்ஜி நிதானமாக, காங்கிரஸ்காரர் என்று நிதானமாக இருக்கின்றார். kamarajar அன்றைக்கு உயிரோடு இல்லை. இப்படியான நிலையில் indiragandhi தன்னோடு இருந்தவர்கள் ஜெகஜீவன் ராம், நந்தினி சத்பதி, அதாவது ஒரிசாவினுடைய முதல்வர், பெண் முதல்வர், ரொம்ப நெருக்கமாக இந்திரா காந்திக்கு இருந்தவங்க நந்தினி. அந்த அம்மா பிரசிடென்சி காலேஜ்லாம் படித்தாங்க சென்னையில். ஒரு லெஃப்ட் மைண்டட் லேடி. அவன் அந்த அம்மாவும் இந்திராவை விட்டு வெளியேறினாங்க. இப்படியாக இந்திரா முகாமில் பல ஆட்கள் அந்த அம்மாவுக்கு பின்னாடியே குத்துனாங்க. அப்போ நாங்கள் இந்திரா காங் காங்கிரஸில் இருந்தோம். இந்திரா மீது வழக்கில் தொடுக்க வேண்டும், சா கமிஷன் போட்டார்கள், விசாரணை குழு அமைச்சார்கள். இப்படி இருக்கும் பொழுது indiragandhi எப்படியாவது நாடாளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்ற நிலையில் நான் ஏற்கனவே பல முறை பதிவு செய்துவிட்டேன். mgr தஞ்சாவூர் இடைத்தேர்தல் எஸ் டி சோமசுந்தரம் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக அமைச்சரானார். அந்த இடம் காலியாக இருக்கும், அதை குடுக்க அங்கே போட்டியிடலாம் என்று mgr சொல்லி ஏதோ ஒரு கட்டத்தில் மறுத்து விட்டார். அவரால் மொரார்ஜி தேசாய் எச்சரிக்கையால் போட்டியிட முடியவில்லை. இப்படியான நிலையில் சிக்மகளூர் தேர்தல் வருகின்றது. தேர்தல் வரும்பொழுது அதற்கு முன்னாடியே ராஜ்யசபா கர்நாடகத்தில் தேவராஜ் அர்ஸ் காங்கிரஸ் தலைவர், எனக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தவர், nedumaran உக்கு வழிகாட்டியாக அவர் ஆட்சி, அதை காங்கிரஸ் யூ, அதாவது காங்கிரஸ் அர்ஸ் என்ற ஒரு ஆட்சி, மாநில ஆட்சி அமைந்தது. ராஜ்யசபாவில் வெற்றி பெற்று indiragandhi போக வேண்டும் நினைக்கும் போது அர்சுக்கு அதில் அக்கறை இல்லை, விரும்பவில்லை. அப்படி இந்திரா காந்தியை அனுப்பினால் தன்னுடைய அரசாங்கத்துக்கு பிரச்சனை வரும், கலைத்து விடுவார்கள். மற்ற காங்கிரஸ் அரசாங்கத்தில் கலைச்சி விட்டாங்க, ஜெயில் சிங் அரசாங்கத்தெல்லாம் பஞ்சாபில் கலைச்சிட்டாங்கன்னு தன்னுடைய சூழல் ஆகிவிடும் சொல்லி அப்படி இப்படின்னு ஒரு ஜகா வாங்கிட்டார். பட்டும் படாம மறுக்காமையும் அதை மறுத்தாப்பில் போனாமையும் ராஜ்யசபாவுக்கு இடம் கொடுக்காம கர்நாடகத்திலேருந்து மறுத்து விட்டார். இப்படி தஞ்சாவூரும் இல்லை. எப்படியாவது நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டும். இந்த நேரத்தில் ஒன்று பதிவு பண்ணுறேன். indiragandhi இந்தியாவின் பிரதமர், முன்னாள் பிரதமர், காங்கிரஸ் கட்சியின் தலைவர். பிரதமராக இருக்கும்போது அவர் இருந்த பங்களாவை காலி செய்துவிட்டு பார்லிமெண்ட் ஹவுஸ் இருக்கு இல்லையா, இந்த பழைய சர்க்குலார் பில்டிங், ரவுண்ட் பில்டிங், அதுக்கு மேற்கு புகம் வெல்லிங்டன் கிரசன்ட் இருக்குது. சின்ன வீடு தான், நான் போயிருக்கேன் அந்த வீட்டுக்கு. அந்த வீடை ஒதுக்கி கொடுத்தாங்க. ஒரு முன்னாள் பிரதமருக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த பங்களாவோட ஒதுக்கலை, வெல்லிங்டன் கிரசனில் கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கேன். இன்னைக்கு காங்கிரஸ்காரங்க பலருக்கு தெரியாது. நாங்கள் நெ எப்பவும் நெருக்கடியில் நானும் nedumaran இருப்போம். அது எங்களுடைய ஊழ். kalaignar கைது செய்யப்பட்டாரா, Stalin கைது செய்யப்பட்டாரா, முள்ளிவாய்க்காலில் பிரச்சனையா, indiragandhi எதிர்கட்சி தலைவராக கைது செய்ய, அப்போல்லாம் நாங்கள் இருப்போம். ஆனால் ஆட்சியில் இருக்கும்போது எனக்கும் nedumaran உக்கும் எங்கள் விதியில் எழுதியிருக்கு, அப்படி தான் நாங்கள் இருப்போம். நாங்கள் எதிர்கட்சியாக இருப்போம். அப்போ அந்த வீட்டில் சந்திச்சிருக்கோம். இப்படியான நிலை இருக்கும்போது சிக்மகளூரில், அதாவது காப்பி எஸ்டேட், அங்கே தமிழர்கள் வாழ்கின்றார்கள், மலையாளிகள் வாழ்கின்றார்கள், அவ்வளவு காங்கிரஸ் ஓட்டு வங்கி இருக்கிற அங்கே சுப்பம்மான்னு ஒரு வேட்பாளர், ஜனசங் வேட்பாளர் போட்டியிட்டாங்க. சிக்மகளூர்னா சின்ன மகள்னு அர்த்தம் தமிழில். அந்த தொகுதி காலியாகுது. அந்த தொகுதி காலியாகிறது எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு அதில் போட்டிடுறாங்க. இப்படி இருக்கும் பொழுது மறுபடியும் காங்கிரஸ் ஒய்பி சவான் பிரம்மானந்த ரெட்டி தலைமையில் தோத்த பிறகு காசு பிரம்மானந்த ரெட்டி அவர் தலைமையில் காங்கிரஸ். அப்போ இந்திராவுக்கு எதிராக பிரம்மானந்த ரெட்டியும் சவானும் போயிட்டாங்க. மறுபடியும் ஒரு பிளவு வருது, அது பின்னாடி வர்ற அதை என்ன நடந்தது. அப்போ indiragandhi தனித்து விடப்படுகிறார்கள், சின்னம் கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது நான் சொன்னேன் இல்லையா அவங்ககிட்ட அந்த கை சின்னம் எப்படி வந்தேன்னு கேரளாவில் போய் கும்பிட்டு அந்த இதெல்லாம் அந்த விஷயம் ஏற்கனவே பதிவு பண்ணிட்டேன், விரிவாக பதிவு பண்ணிட்டேன். இப்படி இருக்கும் பொழுது அங்கே கை சின்னம் வாங்கிட்டு indiragandhi அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா சிருங்கேரி மடத்துக்கு தான் முதல்ல போகிறாங்க. இவங்க சொல்கிறாங்க இல்லையா, மதவாதம், எங்களுக்கு மதம் நம்பிக்கை இல்லைன்னு காங்கிரஸ் சொல்கிறாங்க இல்லையா, செக்குலாருங்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்களுக்கு மதம் இருக்குது. indiragandhi அம்மா என்ன போனாங்க, எங்கே போனாங்க, சிருங்கேரி மடத்துக்கு போயிட்டு தான் சிக்மகளூர் நிற்கலாமா அன்னு. அதே மாதிரி கை சின்னத்தையும் கேரளாவில் போய் அங்கே சங்கராச்சாரிய மடத்தில் காலடியெல்லாம் போயிட்டு தான் அந்த கை சின்னத்தை அடையாளப்படுத்திட்டு தேர்தல் கமிஷனில் கேட்குறாங்க. அதே மாதிரி தர்ம சவுத்துன்னு ஒரு இடம் இருக்குது, அது ஒரு ஒரு க புண்ணிய பூமி கர்நாடகா. இந்த ரெண்டு இடத்துக்கு போய் தான் சிக்மூரில் நாமினேஷன் போடுறாங்க. யார்? indiragandhi. இதெல்லாம் ராகுலுக்கு தெரியுமா? மதம் வந்து தனிப்பட்ட இதாங்க. அதே மாதிரி ஒரு மதத்தை இன்னொரு மதம் தாழ்த்தக்கூடாது. இப்போ இங்கே என்ன நடக்குது, அவங்கவுங்க மதத்தில் அவங்கவுங்க அக்கறையாக குறியாக இருக்கணும். சரி, மசூதிக்கு போய் தொழுகிறீங்களா தொழட்டும், இந்து கோவிலுக்கு ஆறு கால பூஜை நடக்கா நடக்கட்டும், சர்ச்சுக்கு போகிறீங்களா மணியோசையோட ஜெபிங்க, குருத்துவாராக்களில் நீங்கள் கிரந்தங்களை படிங்க. அதுக்காக இந்த மதம் தப்பா அந்த மதம்ட்டு இவங்க இன்னைக்கு அதுதான் இங்கே நடக்குது. நிம்மதியாக இருக்க மக்களை இந்த அரசியலில் இருக்காங்க இல்லையா, மதவாதம் ஜாதியை கிளப்புறதே இந்த அரசியல் தளத்தில் இருக்கவங்க தான். மக்கள் இன்னோசண்டாக அவங்கவுங்க மதத்தை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதே முஸ்லீம்கள் இந்துக்களோட சகோதரர்களாக இல்லையா? யார் தூண்டி விடுறாங்க? வாக்கு வங்கியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக மதமும் ஜாதியும் தூண்டி விடுறவங்க அரசியல் களத்தில் இருக்கவங்க தான். அந்தந்த மதத்தை சார்ந்தவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. கேரளாவில் இந்துக்களோட நெருக்கமாக இந்து கிறிஸ்டின் இல்லையா? வட கேரளத்தில் இருக்க முஸ்லீம்கள் இந்துக்களோட சகோதரர்களாக இல்லையா? அங்கே தானே கேசவானந்த பாரதி போட்ட மடமே இந்து, அந்த மடம் இன்னும் அங்கே தானே இருக்குது, மலப்புரம் ஏரியாவில் தானே இருக்குது. ஏன்னா ஓட்டு வங்கிக்கு எப்படியாவது மதத்தையும் ஜாதியும் இழுத்து விடணும்னு நினைக்கிறாங்க இந்த அரசியல்வாதிகள். இப்படியான நிலையில் என்ன நடந்ததுன்னா, செவன்டி எயிட்டில் இந்திரா காந்தி வந்து சிக்மூரில் நிற்கிறாங்க. நின்ன பிறகு வெற்றி பெறுறாங்க. தேவராஜர்ஸ் பிரச்சாரம் பண்ணுறாங்க. வீரேந்திர பட்டேல், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் எல்லாம் கடுமையாக இந்திரா காந்திக்கு எதிராக அங்கே பிரச்சாரம் நடக்குது, வெற்றி பெறுறாங்க. வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு இந்திரா காந்தி சென்றவுடன் நாடாளுமன்றத்தில் பிரிட்ஜ் ஆஃப் பிரிவிலேஜ், நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினருடைய சலுகைகள் தவறாக பயன்படுத்தி விட்டார்னு இந்திரா காந்திக்கு குற்றஞ்சாட்டப்பட்டு நாடாளுமன்றத்தின் சிக்மலூத்தில் வெற்றி பெற்றவுடன் அவருடைய பதவியை தகுதி நீக்கம், நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி நீக்கம் செய்து கைது செய்யப்பட்டு ஜெயிலில் அனுப்புகிறாங்க. இப்படியான நிலையில் இந்திரா காந்தி கைது செய்யப்படுறாங்க. இதுக்கு மத்தியில் மொசினா கித்வானி இந்திரா காந்தி ரொம்ப வேண்டப்பட்டவங்க, எனக்கும் தெரியும். அவங்க உத்தரப்பிரதேசத்தில் முக்கியமான லேடி. இதெல்லாம் நான் கு குறிச்சி வச்சிருக்கேன், நான் வந்து ஆவணம் இல்லாமல் நான் பேச மாட்டேன். அப்போது அந்த மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிடுறாங்க. இந்திரா காந்தி மாதிரி ரைபரேலியில் போட்டிடுற மாதிரி இவங்களும் தோல்வியை சந்திக்கிறாங்க. எழுபத்தி ஏழில் ஒரு இடைத்தேர்தல் வருது யூபியில். எப்படி வருதுன்னா, ராம் நரேஷ் யாதவ் அவர் வந்து அசாம்கார் தொகுதியில் எம்பி, அவர் சரண் சிங் ஆள், லோக்தல் ஆள். இந்த அசாம்கார் தொகுதி வந்து உத்தரப்பிரதேசத்தில் நார்த் ஈஸ்டில் இருக்குது, வாரணாசிக்கு கொஞ்சம் தள்ளி அந்த வடக்கு பக்கத்தில் இருக்குது, அந்த பார்டரில் இருக்குது. முசினா கித்வாய் வெஸ்டர்ன் யூபியை சேர்ந்தவங்க. இரநூத்தி ஐம்பது மைல் கிலோமீட்டர் தூரத்தில் அந்த தொகுதி இருக்குது இவங்களுடைய நேட்டிவ் பிளேஸ்லேருந்து. நான் எப்படி போட்டி போடுறேன்? இல்லைங்க, நீங்கள் தான் ஃபிட் கேண்டிடேட்டு. யூபியில் உத்தரப்பிரதேசம் எல்லாமே தோத்துட்டோம் எழுபத்தி ஏழில், நானே தோத்துட்டேன். இந்த இடைத்தேர்தலில் நம்ம வெற்றி பெற்றாகணும். அன்றைக்கு கமலபதி திருப்பாதி உத்தரப்பிரதேசத்தின் காங்கிரசின் தலைவர், பிசிசி தலைவர், அவர் தேர்தல் பொறுப்பாளர். ராம் நரேஷ் யாதவ் உத்தரப்பிரதேசத்தின் முதல்வர் ஆகிறார். முதல்வர் ஆகும்போது அந்த இடத்துல ஜனதா கட்சி வெற்றி பெற்ற இடத்துல அந்த இடம் காலியாகுது. காலியாகும்போது ரெண்டாவது முறையாக கை சின்னத்தை, அப்போ கை சின்னம் தான் வருது, இந்திரா காந்தி சிக்மூர் இருக்காங்க, அந்த கை சின்னத்தில் மொசினா கித்வாய் போட்டிடுறாங்க. அப்போ அந்த தேர்தல் காலத்துக்கு நாங்கள்லாம் போயிருக்கோம் யூபியில். அந்த நேரத்தில் எனக்கு நினைவு இருக்குது. அப்போ போகும்போது அது எழுபத்தெட்டில் அசாம்கார். அப்போ சந்திரஜித் யாதவ்னு யூ யூபியில் ஒரு முக்கியமான தலைவர், காங்கிரஸ் தலைவர், அவரும் காங்கிரஸ் இருந்து வெளியே போயிட்டார். இப்படியான நிலையில் கள நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. சரண் சிங் காங்கிரஸ்காரங்களை மிரட்டுறார். இப்படியான நிலையில் மொசினா கித்வாய் இங்கே போட்டியிடுறாங்க. காங்கிரஸுடைய இந்திராவின் தலகரத்தில் அந்த பிசி சேத்தி, யஸ்பால் கபூர், அதே மாதிரி ஆர்கே தவான், கேடி மாளவியா இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க மொரார்ஜி தேசாய் காலத்தில். இப்படி இருக்கும் பொழுது நிலைமைகள் ரொம்ப மோசமாக இருக்குது. சஞ்சய் காந்தியும் அப்போது உயிரோடு இருக்கிறார், அவரையும் கைது செய்கிறாங்க. அசாம் கார்த் எலெக்ஷன் வேகமாக களப்பணிகள் நடக்கிற நேரத்தில் தேவராஜர்ஸ் இவங்கெல்லாம் வந்து அங்கே வேலை பார்க்குறாங்க. அதே மாதிரி சிபி குப்தா, ஹெச்என் பகுனா இவங்கெல்லாம் அந்த அங்கே இருக்கிறாங்க. ஜெகஜீவன் ராம் காங்கிரஸ் விட்டு அப்போ போயிட்டார். அவர் பீகாரில் போட்டியிட்டு ஜெயிச்சவர். கமலாபதி திரிபாதி பொறுப்பேற்றுக்கிறார். பிற்காலத்தில் ஜனாதிபதி ஆனார்ல சங்கர் தயாள் சர்மா, அவரும் களத்தில் அங்கே இருக்கிறாங்க. அந்த அசாம் கார்த்தூதில் தங்குறதுக்கே இடம் கிடையாது. டிராவல்ஸ் பங்களா, திவான் பங்களா, அங்கே எல்லாமே அந்த தேர்தல் நடக்கிறதுனால நம்ம யாரும் தங்க முடியாது. என்டி திவாரியும் பூட்டா சிங், நாங்கள் போனோம். என்டி திவாரியும் பூட்டா சிங்கும் முக்கிய காங்கிரஸ் தலைவர்கள். ஏதோ ஒரு ரூம் எடுத்து தங்கிறாங்க. அந்த என்னாச்சுன்னா, நானும் nedumaran போகிறோம். அந்த ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் இது கிடையாது, கழிவறை கிடையாது. பூட்டா சிங் எவ்வளோ பெரிய ஆள், நாங்கள் போகிறோம். அந்த நேரத்தில் அந்த இரும்பு வாளி அதை எடுத்துகிட்டு கழிப்பிடத்துக்கு அங்கேருந்து ஒரு தூரமாக வீட்டுக்கு போயிட்டு அவர் அதை பக்கத்தில் இருக்க வீட்டில் தான் போய் குளிக்கணும் செய்யணும். அந்த ரூமில் குளிக்கிற இடம் கிடையாது. அப்படியெல்லாம் அங்கேருந்து அசாம்கார் தொகுதியில் அவங்க பாடுபட்டு அன்னைக்கு தேர்தலில் மொசினா கித்வாய் ஜெயிச்சது உண்டு. சங்கர்தாஸ் சர்மா பிற்காலத்தில் குடியரசுத் தலைவராக வந்தவர். ஒவ்வொரு வீடாக அவர் ஓட்டு கேட்டார். ஏன்னா காங்கிரஸ் தோத்து போச்சு, யூபிலே தோத்து போச்சு, ரேபரேலியிலே indiragandhi தோத்து போயிட்டாங்க. எப்படியாவது இந்த ரே இந்த தொகுதியில் ஜெயிச்சு ஆகணும். சஞ்சய் காந்திக்கு எதிராக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்படியான நேரத்தில் சிக்மோல் ஒரு முக்கியமான தேர்தலாக இருந்தது. மொசினா கித்வாய் நின்ற அந்த தேர்தலுக்காக முக்கியம். இந்தியாவில் இருந்து அத்தனை பேர் வந்து அங்கே வேலை பார்த்தாங்க. தங்குறது இடம் இல்லை. அங்கங்கே நான் ஒரு ரெண்டு மூணு நாள் அங்கே இருந்தோம். படுக்கிறது கூட இல்லை. ஒரு வண்டி, வாகன வண்டி வாடகை கூட பிடிக்க முடியல. இப்படியெல்லாம் அன்றைக்கு நிலைமைகள் இருந்தது. இன்னைக்கு இந்த காங்கிரஸில் பத்து பேர் ஜெயிச்சு போனாங்களே, இந்த கஷ்டப்பட்டு நாங்களாம் கஷ்டப்பட்டோம். காங்கிரஸ் ஜெயிக்கணும், indiragandhi ஜெயிக்கணும். யூபியில் வந்து indiragandhi தோத்துட்டாங்க. அண்ணே நாங்களாம் இப்போ எங்கே இருக்கிறோம் சொல்லுங்கள்? இதுதான் அரசியலுங்க. இந்த ஜோதிமணியின் கரூரில் ஜெயிச்சிருக்கு அந்த பொண்ணுக்கு இந்த அசாம்கார் தெரியுமா? அங்கே போனால் ஒரு ரொட்டியும் ஏன்னா பண்ணை சாப்பிட்டுட்டு நாங்கள் திரிஞ்சோம். தமிழ்நாட்டுக்காரனுக்கு வடக்க இருக்கக்காரனுக்கு சாப்பாடு ஒத்து வருமா? ரைஸே பார்க்க முடியாது. அதுவும் ஒரு மாதிரி கடுகு எண்ணெய். எனக்கெல்லாம் வாந்தி வந்துருச்சு. எப்படா ஊருக்கு போவோன்னு இருந்தோம். மொசினா கித்வாய் அப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட காங்கிரஸ்க்கு அதே கஷ்டப்பட்ட காங்கிரஸ் தான் ஒரு எழுபத்தொம்பது nedumaran நீக்கி தூக்கி போட்டது. My dear சன்னு சொல்லுவேன். இப்படியாக அசாம்கார் தொகுதியில் மொசினா கித்வாய் ஜெயிச்சாங்க. அவங்க முஸ்லீம். இதே மாதிரி யூபியில் இவங்க ஜெயிச்ச உடனே கர்நாடகாவிலும் ஆந்திராவிலும் அசம்பிளி எலெக்ஷன் வருது எழுபத்தெட்டில். அதில் இந்த காங்கிரஸ் அதிகமாக ஜெயிக்குது. ஏற்கனவே எமர்ஜென்சி முடிஞ்சோடனே தமிழ்நாட்டில் அதிகமாக தீபகற்ப இந்தியா, அதாவது கர்நாடகம், ஆந்திரம், கேரளம், தமிழ்நாட்டில் அதிகமான தொகுதி ஜெயிச்ச indiragandhi தோத்தாலும் அப்போ ராஜ்ன்னு இருந்தார் ஆந்திராவில் முக்கியமான புள்ளி. அவர் எல்லா தென் மாநிலங்களுடைய நிர்வாக. இன்னைக்கு அந்த ராஜுவை பற்றி காங்கிரஸ்காரங்கிட்ட யாரும் கேட்டு பாருங்க, இன்னைக்கு காங்கிரஸ் தலைவர் யார்? செல்வ பெருந்தகையா? செல்வ பெருந்தகை இந்த அசாம்கார எலெக்ஷனை பற்றி பார்த்துருப்பாரா? அப்போ அவர் அரசியலே வந்திருப்பார், அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்பார். இதுதான் காங்கிரஸ். ஏன்னா காங்கிரஸ் உழைச்சவனையும் காப்பாற்ற மாட்டாங்க, திமுகவில் உழைச்சவனையும் பார்க்க மாட்டாங்க, காப்பாற்ற மாட்டாங்க. இது ரெண்டு கட்சிக்குமே ஒரு எழுதப்படாத நீதி. கஷ்ட காலங்களில் காங்கிரஸில் உழைச்சவனெல்லாம் எங்கேயோ இருப்பாங்க. இந்த அசாம்கார் தொகுதியில் என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியுமா? குளிக்க முடியாதுங்க, குளிக்கிறதுக்கு தண்ணி கிடையாதுங்க. அந்த கங்கை அந்த இடத்துல பாயலை. எங்கேயாவது மோட்டார் பம்பு எங்கேயாவது போகிற பாதையில் விவசாயத்துக்கு போய் அங்கே குளிச்சுக்கிறது. அப்படித்தான். லாட்ஜு கிடையாது, தங்குறதுக்கு லாட்ஜு கிடையாது. பஸ் ஸ்டாண்டில் தூ தூங்கணும், ஒரு பஸ் நிற்கிற ஸ்டாப்பில் தூங்கணும். எனக்கெல்லாம் நல்லா நினைவு நைட்டில். இப்படியாக அந்த அசாம்கார் தொகுதியில் நாங்கள் உழைச்சோம். இது எழுபத்தி எட்டில். அது அந்த நேரத்தில் ஆந்திராவில் ஒரு எலெக்ஷன் வருது, இங்கேயும் வருது. எங்கே? கர்நாடகாவில். அப்போ மொசினா கித்வாயை எதிர்த்து வந்து ராம் பச்சன் யாதவ் அவர் நிற்கிறார். யாதவ் ஓட்டுகள் அங்கே அதிகம். அப்போ யாதவுகள்லாம் என்ன இருந்தாங்கன்னா, முலாயம் சிங் யாதவ்லாம் அப்போ சாதாரண சோசியலிஸ்ட் கட்சியில் இருந்தவர். யார்? ஜெயபிரகாஷ் நாராயணன் இவங்க கீழே சாதாரண களப்பணியாளர். அப்போது யூபியில் வந்து ஜெயபிரகாஷ் நாராயணன், சந்திரசேகர், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இவங்க தான் ஜனதா கட்சியுடைய பிரச்சார அந்த களத்தில் அன்றைக்கி இருந்தாங்க. இப்படியெல்லாம் நடந்தது உண்மை. சிக்மகளூர் பிறந்த தேர்தல் நடந்தது. அதே மாதிரி அசாம்காரில் வந்து யாதவர்கள் அதிகம். அதே மாதிரி இப்போ அந்த பாப்புலேஷனில் அங்கே மொத்த ஓட்டுகள் பதினோரு லட்சமாக இருந்தது. இதில் வந்து இருபது பர்சன்ட் தலித்து, பத்து பர்சன்ட் பிராமின், இருபத்தி எட்டு பர்சன்ட் தாக்கூர், பனியாஸ், மீதியெல்லாம் யாதவ். யாதவ் ஓட்டு அதிகம். இந்த எலெக்ஷன் ஜெயிக்குமா போகுமாங்கிறப்ப indiragandhi இதில் ரொம்ப கவனம் செலுத்துனாங்க. எந்த காலத்திலையும் தொகுதியை விட்டு யாரும் நகலக்கூடாது. அந்த பொறுப்பை வந்து இவங்களுக்கு தான் கொடுத்தாங்க. யார்கிட்ட? சங்கர் தயாள் சர்மாட்ட. ஒரு முறைங்க indiragandhi பிரச்சாரத்துக்கு அங்கே வராங்க. பிரச்சாரத்துக்கு வந்துட்டு அந்த அம்மா குளிக்கணும். ஒரு இந்திய பிரதமர், கேட்டுக்கிடுங்க, இதெல்லாம் இன்னைக்கு தெரியாது. என்னாச்சுன்னா, நாலு பெண்களை நாலு ஓரமாக நிப்பட்ட வச்சு நாலு சேலைகள், இந்த பக்கம் ஒரு சேலை, அந்த பக்கம் ஒரு சேலை, அந்த அம்மா ஒரு வாளியில் குளிச்சாங்க. குளிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ் மாத்துறாங்க ஒரு முன்னாள் பிரதமருக்கு இந்த தேர்தலில். இதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் திமுகவும் காங்கிரஸும் பிரச்சாரம் நடக்கும்போது திருநெல்வேலி பக்கம் போகும்போது இதே மாதிரி தான் அந்த அம்மாவுக்கு கன்னியாகுமரியை நோக்கி பயணிக்கிறாங்க. வள்ளியூர் பக்கத்தில் திடீர்னு சேலை புடவையை மாற்றணும், இப்படி மாற்றுனதெல்லாம் உண்டு. அது அன்னைக்கு க பெரிய பாக்ஸ் போட்டுலாம் செய்திகள் வந்தது. அங்கே indiragandhi தங்குறதுக்கே இடமில்லை ஒரு முன்னாள் பிரதமருக்கு. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அசாம்காரில் அன்னைக்கு வெற்றி பெற்றதெல்லாம் நினைவில் இருக்குது. சிக்மகளூர் இது. அடுத்த சுவடுகள் மற்றதை பார்ப்போம். அன்னைக்கு இளைஞர் காங்கிரஸ் எப்படி இருந்தது, மாணவர் காங்கிரஸ் எப்படி இருந்தது, குலாம் பக்சி முகமது காஷ்மீரில் என்ன பண்ணார், அதை முப்டி முகமது சையத் என்ன பண்ணார், இப்படியெல்லாம் இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் அடுத்த பதிவில் இளைஞர் காங்கிரஸ் என்ன பண்ணது என்று தொடர்ந்து போகிறோம். இதெல்லாம் வந்து என் டைரியில் எழுதி வச்சிருக்கிறேன். தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக டைரி எழுதி வச்சிட்ருக்கேன். டைரியில் சின்ன சின்ன குறிப்பாக தான் வரும். அதை பற்றியான பேப்பர் கட்டிங்கெல்லாம் படித்து தான் இதெல்லாம் சொல்கிறேன். ஆதாரம்லாம் சொல்ல மாட்டேன். கையில் புத்த புஸ்தகத்தை வச்சு தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். இல்லைன்னா நான் இதெல்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் நடந்தது உண்மை. இன்றைக்கி இருக்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் இருந்தவங்க, இந்த அசாம்காரை பார்த்தவங்க ஒரே ஒருத்தர் nedumaran தான் ஒருத்தர் இருக்கார். மூப்பனார் இறந்துட்டார், வாழப்பாடி இறந்துட்டார். மீதியில் இருக்க காங்கிரஸ்காரருக்கு யாருக்கும் ஒன்றும் தெரியாது. அங்கே உழைச்ச காங்கிரஸ்காரன் நான் இங்கே இருக்கேன், எனது சுவரில் பதிவு பண்ணுறேன். இந்த ஜோதிமணி யார், இந்த வசந்தகுமார் யார், இது அங்கே காங்கிரஸ். திமுகவில் இதே நிலைமை தான். உழைச்சவன், கஷ்டப்பட்டவன், வேர்வை சிந்தினவன், ரத்தம் சிந்தினவன், கட்சிக்காக தன்னுடைய இளமையை இழந்தவன், தன்னை பொருளை இழந்தவனை ஈஸியாக நினச்சிடாதுங்க. எங்களுக்கு செந்தில் பாலாஜி போதும், K K S S R Ramachandran போதும், சேகர் பாபு போதும் என்று எங்கள் நே திட்டினவன், நே யாரை நான் திட்டினோம் அவன் இருந்தால் போதும்னு நினச்சா அந் அது வந்து பழிங்க, பாவங்க. நீ எத்தனை கோவிலும் உங்கள் துறவியார் போனாலும் அந்த பாவத்தை துடைக்க முடியாது Stalin அவர்களே. என் பாவமெல்லாம் சும்மா விடாது. அந்த பாவம் தான் வைகோ. இன்னைக்கு இருக்க சின்ன பையலுக்கெல்லாம் வைகோ எப்படி வந்தாருன்னு தெரியாது. அவருக்கு இன்னும் இருபது வருஷத்துக்கு அவர் எப்படி பிரபாகரன் சந்திக்க வச்சேன், எப்படி ராஜ்யசபாவுக்கு nedumaran சொல்லி நெடுமாறனுக்கு வைகோக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, ஓட்டு போட்டு ராஜ்யசபாவுக்கு போனதெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு என்ன வைகோனால தான் நான் வளர்ந்தேன்னு நினைக்கிறாங்க. நான் இந்திரா காந்திக்கு தெரியும், அசாம்காரில் போய் வேலை பார்த்தேன், சிக்மங்களூரில் வேலை பார்த்தேன், தேவராஜர் கர்நாடகா முழு என்னை நல்லா வச்சுருந்தார்லாம் என்ன தெரியும்? இது சொன்னதுனால தானே தெரியும். நான் சொல்லலை யாருக்கும் தெரியாது இல்லை. ஆனால் உழைச்சவன், கை கொடுத்தவன், உங்களை வந்து தாங்கி பிடிச்சவன், தோளில் சுமந்தவனை நீங்கள் பழி வாங்கினா அந்த ஊழ் பாவம் சும்மா விடாது. அதுதான் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் என்ன சொல்லுது? பாவம் பண்ணாத, அந்த ஊழ் சும்மா விடாது, அந்த ஊழ் நெருப்பாக சுற்றும். இதை Stalin படிச்சுக்கணும். உங்களுக்கு Senthil Balaji, Sekar Babu, K K S S R Ramachandran என்ன அதிமுக வந்தவங்க உங்களுக்கு இன்னைக்கு நிற்கிறாங்க. அதே மாதிரி வைகோ உங்களை நம்பி வந்துட்டாருன்னு நீங்கள் சொல்லி பையனை ஜெயிக்க வச்சுட்டு, நானும் உங்களை நம்பி தானே வந்தேன், வைகோ உங்களை முது கடுமையாக பேசும்போது Stalin ஆ என்ன தெரியுங்க Stalin உக்கு? ஒன்றிய சிலாருக்கு அவருக்கு இலங்கை பிரச்சனையா, கொழும்பு பிரச்சனையா, சுலான் பிரச்சனையாம்பாரு. அவருக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. ஏங்க அன்னு சத்யன் டிவியில் சொன்னார்ல உங்களை பற்றி. அவரை விட நான் உங்களுக்கு கெடுதல் பண்ணிட்டேனா Stalin? ஆனால் ஒன்று இருக்குங்க, காங்கிரஸில் உள்ள நல்லவர்களை நான் மதிக்கின்றேன். நேதாஜி போஸை கைவிட்டீர்கள், பகத்சிங்கை கைது விட்டீர்கள் காங்கிரஸ். அந்த ஊழ், அந்த பாவம் சும்மா விடவில்லை. இன்னும் பல விஷயங்கள் சொல்லுவேன். இப்போ இந்த அசாம்காரில் நாங்கள் போய் உழைக்கணும் என்ன இருக்கு? தூங்குற இடம் இல்லைங்க, பஸ் ஸ்டாண்டு கிடையாது, அது ஒரு பெஞ்சு. அவர் nedumaran மேலே தூங்கினாரா, ஹிந்தி பேப்பர் அங்கே தூங்குறதுக்காகவே பேப்பர் வாங்கி ஹிந்தி பேப்பரில் கீழே படுத்திருந்தோம். நாங்கள் எங்கே இருக்கோம் இன்னைக்கு காங்கிரஸில்? இவர் ஜெ Stalin ஜெயிலுக்கு போனார்ல, கடலூர் ஜெயிலுக்கு போனால் அங்கே மிட் நைட்டில் போலீஸ்காரன் வந்தாலும் வேலை செய்ய நான் தானே இருந்தேன் சைதாப்பேட்டை கோர்ட்டு வரைக்கும். கனிமொழிக்கு விவகாரம், சிவகாசிக்காரன் அதிபன் போஸ் போகும்போது அந்த விவகாரத்தில் நான் தானே கலைஞர், நான் தானே வெளியே தெரியாமல் முடிச்சு கொடுத்தேன். அப்போ ராஜீவ் படுகொலை, தேர்தல் தோத்துட்டாங்க, ஆட்சி கலைஞ்சு போச்சு. சரி, முள்ளிவாய்க்காலில் எவ்வளோ திமுக மேலே முட்டு கொடுத்தேன் நான், எல்லாம் தெரியுமில்ல. திமுக காரங்க யாருக்கா தெரியுமா? இன்றைக்கி வந்து போய் உங்களுக்கு தெரியுமா? உழைச்சவனை சும்மா அவனுடைய பாவம் சும்மா விடாது. அவன் எப்படி உழைக்கிறான்? காங்கிரஸும் திமுகவும் நாங்கள் உழைக்கணும்னா எங்கள் குடும்பத்தை நாங்கள் கவனிக்கிறதில்ல. என் துணைவியார் உடல்நல சரியில்லையா, அதை பற்றி கவனிக்கிறதில்ல. அசாம்கார் போகணும்னா ட்ரெயினை பிடிச்சி, ஜிடியில் ட்ரெயின், அப்போல்லாம் விமானம் கிடையாது, ஜிடியில் ட்ரெயினை பிடிச்சி போய் அங்கே எங்கேயோ இறங்கி, இல்லை அங்கே டெல்லியில் இறங்கி அங்கேருந்து ஒரு ட்ரெயினை பிடிச்சி அப்படி போனதெல்லாம் உண்டு. உழைச்சோம். indiragandhi ஜெயிக்கணும், காங்கிரஸ் ஜெயிக்கணும், மனப்பூர்வமாக உழைச்சோம். தமிழ்நாட்டிலேருந்து போய் உழைச்சோம். எங்களுக்கு என்ன கிடைச்சது? என்ன ரிவார்ட் பண்ணாங்க? சரி, எங்களுக்கு பதவி கொடுக்க வேணா. இப்போ நான் சொன்னப்புறம் தானே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியுது. நியூஸ் பேப்பரை படுத்து வெறும் கட்டாந்தரில் படுத்திருந்தேங்க அசாம்காரில். எங்கள் தலையெழுத்தா? சிக்மூர் காப்பி எஸ்டேட்டு. இதே காப்பி எஸ்டேட்டில் நான் டியூட் போட்ட மல்லிகார்ஜுன் கார்கே பற்றி டியூட் போட்ட இவர் இன்னொரு மன்மோகன் சிங் போட்ட இதே மல்லிகார்ஜுன் கார்கே தான் எனக்கு சாப்பாடுகளை ஒரு நாற்பது எண்பது எழுபத்தெட்டில் சுமத்து வந்து கொடுத்தார். ஒரு நாள் இந்த சாப்பாடு சாப்பிட முடியல, தூக்கி எறிஞ்சவன் நான். பெரிய டிஃபன் கேரியில் வாழப்பாடி ராமமூர்த்தி நாங்களாம் தங்கியிருந்த இடத்து சாப்பாடு, அந்த சாப்பாடை சாப்பிடவே முடியல, நானே எடுத்துட்டு போங்க அன்னு இதே கார்கேட்ட நான் சண்டை போட்டவன். அப்போ அவர் லேபர் அட்வொகேட்டு தேவராஜர் சிக்கில அவரை ட்வீட்டு போட்டோன்னு இங்கே கா இவர் Stalin நீக்கினார், துரைமுருகன் நீக்கினார். என்னை விட இப்போ அது பிறகு கண்ணப்ப என்ன சொன்னார், இந்த காங்கிரஸ்காரனை வெட்டியாக எங்கள் சுமக்க வேண்டியிருக்கு, வேஸ்ட்டு, இவனை எதுக்கு சுமக்கணும் அப்படின்னு சொன்னார்ல, அவரை நீக்கினீங்களா Stalin? அதனால அதுங்க உழைச்சவன் உழைச்சிட்டே தான் இருப்பான், ஏமாத்துறவன் ஏமாற்றிட்டு பதவி போயிட்டு இருப்பான். இது அரசியல் செய்தி, இன்னைக்குள்ள அரசியல் செய்தி. அடுத்த சுவடில் மற்றவை பார்த்து தொடர்வோம். இளைஞர் காங்கிரஸ், மாணவர் காங்கிரஸ் எழுபத்தி எட்டில் எப்படி நடந்தது, குலாம் நபி ஆசாத் எப்படி வந்தார், காங்கிரஸ் யூத் காங்கிரஸில் வந்தார், சஞ்சய் காந்தி எப்படி சென்னைக்கு வந்து பிரசிடென்ட் ஹோட்டல்லாம் தங்கின விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ பிரசிடென்ட் ஹோட்டல் இருக்க, அப்போ முத முதல்ல சஞ்சய் தங்கின பிறகுதான் அது காங்கிரஸ்காரங்க ஹோட்டலாச்சு, பிரசிடென்ட் ஹோட்டல். இப்படியான விஷயங்களை அடுத்த பதிவில் பார்ப்போம். சஞ்சய் வந்து ஒரே ட்ரெஸ்ஸோடு வந்தார். சஞ்சய் காந்தி இருக்கார் இல்லையா, அந்த ஃப்ளையிங் கிளப்பில் விமானத்தில் இருந்தார் இல்லையா, அவர் சென்னைக்கு வந்தார், மாட்டு துணி இல்லாமல் வந்தார். பிரசிடென்ட் ஹோட்டலில் தங்கிட்டு மறுநாள் கலைஞரை வந்து கோபாலபுரத்தில் போய் சந்திக்கணும். தங்கபால்லாம் அன்னைக்கு இருக்கிறார். சந்திக்கிற மறுநாள் துணி கிடையாதுங்க, வேறு புது துணி எடுத்து வருவோம், காதி போடலன்னு வேண்டான்ட்டார். அதே சோப்பு போட்டு காய வச்சு இஸ்திரி பண்ணி அதுலேயும் மறுநாள் துணியை போட்டு கலைஞர் வீட்டுக்கு கோபாலபுரம் போனதெல்லாம் உண்டு. அப்படித்தான் மறுபடியும் என்ன நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக, அதுதான் துவக்கம். சஞ்சய் காந்தி போய் சந்திச்சார்ல கலைஞரை, அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.